வணக்கம் மக்களே, நான் உங்கள் எலும்பு முறிவு வைத்தியர் கோகுல். நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம Gokul yelumpumurivu வைத்தியசாலையோட வீடியோ தாங்க. நம்ம வைத்தியசாலை எங்கே இருக்குன்னா நாமக்கல் டவுன் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே தாங்க நம்ம வைத்தியசாலை இருக்குது. இவங்க வந்து கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற சிலுவம்பட்டி அப்படிங்கிற ஊர்லேருந்து நம்ம வைத்தியசாலைக்கு வைத்தியத்துக்கு வந்திருக்காங்க. இவங்க வந்து கீழே விழுந்து எலும்பு வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு மணிக்கட்டில்.
மேலே இப்படி ஊற்றுனீங்கன்னா போதும்.
அதுக்காக வந்து இப்போ ஃபஸ்ட்டு கட்டு கட்டியிருக்கோம். இதுக்கு மொத்தம் மூணு கட்டு வருங்க.
இப்போ நானே ஊற்றி விட்டேன். நீங்கள் வந்து சாயந்தரமும் ஊற்றிக்க சொல்லுங்கள்.
மூணு கட்டோட முடிவில் வந்து நல்லாவே வலியெல்லாம் ரெடியாகி வெயிட் தூக்குற மாதிரி பண்ணிக்கலாம்.
அதை இது அப்படியே எடுத்து ஊற்றிட போதுங்க.
ஆனால் இவங்க விழுந்து ஒரு நாலு நாள் ஆயிடுச்சு.
அளவாக ஊற்ற சொல்லுங்கள், ரொம்ப அதிகமாக ஊற்றிட போகுது.
அவங்க வந்து வலியோடையே இருந்திருக்காங்க. என்ன ஆயிருக்குன்னே தெரியாமல் இருந்திருக்காங்க.
வாசம் போட்டுக்கிட்டு இருக்குதுங்க. கார் வாசம், ரெண்டு வாசம் இருக்குது.
அதுக்காக இப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க பாருங்கள்.
மேலே கார் வாசம், கீழே மண்ணு வாசம். அது கூட்டி ஓட்டு இங்கே இந்த கீழே ஒரு கட்டை கிடக்குது. அது கட்டையில இப்படி பட்டு வச்சிருந்தா அப்பவே நான் முடிஞ்சிருப்பேன்.
ம்.
இத்தனை நாளா ஆ
விழுந்து எத்தனை நாள் ஆச்சுங்க? விழுந்து எத்தனை நாள் ஆச்சு?
விழுந்து எத்தனை நாள் ஆச்சு? எத்தனை நாள் ஆகி படி?
ஒரு நாள் நான் இருக்கு.
நாலு நாள் ஆச்சு. வலியே இல்லையா? நாலு நாளா?
வலியா வலிக்குது. சேலை கட்ட முடியல, சோறு சீக்க முடியல, அத்தா கையில் சோறு தின்னு.
ஆ, அவ்வளோதான்.